கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் குழந்தைகள் பாதுகாப்பை வலியுறுத்தி மேளதாளங்கள் முழங்க மயிலாட்டத்துடன் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பாக குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் துவக்கி வைத்தார். தொடர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டு குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மயிலாட்டம் மற்றும் மேளதாளங்கள் முழங்க நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் பெண் குழந்தைகளை காப்போம், குழந்தை திருமணத்தை தடுத்து விடுவோம், குழந்தைகள் பிச்சை எடுப்பதை தடுப்போம் உள்ளிட்ட விழிப்புணர்வு வாசகங்களை ஏந்தியவாறு காவல்துறையினர், அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்று கோஷங்களை எழுப்பியவாறு பொதுமக்களுக்கு குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.